தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வின் அடித்தளமாய் செயல்படுகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் வல்லமையை காண செய்கிறீரே, நன்றி. உருவாக்குதலில் உருமாற்றத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் வேரூன்ற செய்கிறீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் மட்டுமே நாங்கள் வாழ, உம்முடைய ஆசீர்வாதத்தை பிரதிபலிக்கிறவர்களாய் நாங்கள் இருக்க, எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் உடனிருந்து உற்சாகப்படுத்துகிறீரே, நன்றி. நன்மைத்தனங்களினால் இரக்கத்தினால் எங்கள் வாழ்வை நிலைநிறுத்துகிறீரே, நன்றி. ஆசீர்வாதமும் அன்பும் இரக்கமும் கிருபையும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே தொடருகிறதே, நன்றி அப்பா. நல்ல மரங்களாய் நல்ல கனிகள் கொடுக்கிறவர்களாய் நாங்கள் மாறினோமே, நன்றி. எங்கள் வாழ்வு எங்கள் குடும்பம் மாற்றப்பட்டதே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பை பிரதிபலிக்கிற, உம்முடைய ஆசீர்வாதத்தை உள்வாங்குகிற வெளிப்படுத்துகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு பொழுதை பொறுப்பெடுங்க. எங்கள் உறக்கத்தை கனவுகளை பொறுப்பெடுங்க. எங்கள் உறக்கம் உம்முடையதாய் மாறட்டும். இரவு முழுவதும் எங்களை பாதுகாப்பீராக, எங்கள் வாழ்வை பொறுப்பெடுப்பீராக. இரவு எங்களுக்கு மனதிடத்தையும் மன தைரியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் தருவதாக. இரவிலே எங்கள் வாழ்வு எங்கள் குடும்பம் பாதுகாக்கப்படுவதாக. உம்முடைய அன்பின் ஆற்றலோடு ஆசீர்வாதத்தோடு நிம்மதியாய் உறங்குகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்கள். புனிதர்கள் மறை சாட்சி இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.